ஒரு A-star வந்திருக்கு மாருதியில், ஆட்டோ கியரு, ஆட்டோமேட்டிக் வந்து லேடிஸ்க்காக ஸ்பெஷலாக இருக்கும். ஓட்ட பழகவங்களுக்கும் வாங்கிக்கலாம். தீபக் கார்ஸில் வித்தியாசமான கலரில் ராயல் ப்ளூ, ராயலாக இருக்கும். ராயல்ட்டியானவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியரு. ஒரு சாதாரண வண்டி இல்லைங்க அது. A-star, Maruti A ஸ்டாரில் AC, power steering, power window, 4 window power window, central lock, full option வண்டிங்க. இந்த 4 டயரும் புது டயரு. பாடியெல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது தெரியுங்களா? நல்லாவே இருக்குது. நம்ம கொடுத்தா வண்டி சூப்பராக கொடுப்போம். பாருங்க, கஸ்டமர் இப்போ ரீசெண்டாக சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. 4 புது டயர் தான். பாடியெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி வேணும்னா அது தீபக் கார்ஸில் மட்டும் தாங்க. வித்தியாசமான வண்டிங்க கொடுப்போம். பாருங்க எவ்வளோ குவாலிட்டியான காரு. வண்டி எதுவும் இது வரைக்கும் ஆக்சிடென்ட்டே இல்லைங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. எவ்வளோ நீட் அண்ட் கிளியரான வண்டி உங்களுக்காக தேடி கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. யாராச்சும் வண்டி லோ பட்ஜெட்டில் தேடி இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியரெல்லாம் ரேருங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக் தான் ஃபுல்லாக. இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் காரெல்லாம் கூட ஆட்டோமேட்டிக் கியர் தான். ஸோ ஆட்டோமேட்டிக் கியர்னாலும் பயப்பட தேவையில்ல. Easy operation, tension free. City டிரைவுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக டென்ஷன் இல்லாமல் ஓட்டலாம். கியர் மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. வெறும் கிளச் பிரேக் யூஸ் பண்ணி போக வேண்டியதுதான் ஆட்டோமேட்டிக் கியரு. அதே போல் மாருதியில் வந்து செலவு வைக்காதுங்க. நல்ல வண்டி. பாடியெல்லாம் ரொம்ப ஷோரூம் கண்டிஷன். நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஒரே சின்ன கிராச்சஸ் இருக்கா பாருங்க. வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு கோடு டிராப், ஒரே ஒரு ரஸ்ட் இருக்காது. பாடி பாருங்க, A ஸ்டாரில் ஆட்டோமேட்டிக் கியருங்க, நல்லாவே இருக்கும். நம்ம கொடுக்குற பொருள் தங்கம் மாதிரி இருக்குங்க. தேடி கொண்டு வந்து கொடுப்போம். உங்களுக்காக தான் தேடி கொண்டு வரேன். ஸோ மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நல்ல வண்டி வாங்கணும்னா தீபக் கார்ஸ்க்கு வரங்க. பாடியெல்லாம் சுத்தமாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ சூப்பரான காரெல்லாம் நம்ம கொண்டு வந்துட்டோம். சீக்கிரமாக வாங்க, மிஸ் பண்ணாது. 2013 11, 2 ஓனர் மட்டும்தான். 4 புது டயர் மாற்றிருக்காரு. கஸ்டமர் நேற்று ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க சேல்ஸுக்காக. கஸ்டமர் வண்டி தான், நீங்கள் நேராக பேசிக்கலாம். 2,25,000 ரூபாய் கேட்குறாரு. கண்டிப்பாக ரேட்டு குறைக்கப்படும். அதே போல் இந்த ஆட்டோமேட்டிக் கியர்லாம் இவ்வளோ லோ ப்ரைஸ்லலாம் வண்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை. அவர் சொன்னதெல்லாம் 2.5 சொன்னார். அவ்வளோ போகாத நான் சொன்னேன். சார் 2.25 முடிச்சு கொடுத்தாரு. இன்னும் என்ன உங்களுக்காக பேசி குறைக்கணுமோ குறைச்சி தரேன். ஆனால் வந்து இவர் சொன்னது ரெண்டரை விலை சொல்லியிருந்தாரு, 2.5 பட்ஜெட்டு. பாருங்க, உள்ளே வந்து பாருங்க வண்டியை எவ்வளோ இன்னைக்கு இன்டீரியர் எல்லாம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்கு பாருங்க. 4 இது சென்ட்ரலாக இருக்கு பாருங்க. 4 window power window type, top model தான் வரும் பாருங்க. கியர் பாருங்க, ஆட்டோமேட்டிக் எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. யூசேஜே கம்மிங்க, லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும் வண்டி. நம்ம கொடுக்குற பொருளெல்லாம் எப்பவுமே வந்து எங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குன்னா அவங்கள திருப்தி பண்ணுற மாதிரி தான் கொடுப்போம். நல்ல பொருள் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதோட கண்டிஷனெல்லாம் உங்களுக்கு நீங்கள் இந்த வண்டி மெக்கானிக்கிட்ட கொண்டு போக தேவையில்ல. 84,000 தான் ஓடி இருக்கு. ஜஸ்ட் 84,000ல் ஒரு ஆட்டோ கியர் லோ பட்ஜெட்டில் வாய்ப்பே இல்லை. வேணா சேலஞ்சு பண்ணி பாருங்க. அதே போல் இந்த கலர்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். ஸ்பெஷல் கலரு, ராயலான ஆளுக்கு தான் ராயல் ப்ளூ கலருங்க. ராயல்ட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான கலர், வித்தியாசமான வண்டிகள்லாம் தீபக் கார்ஸ்க்கு வாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இதோட ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு குறைச்சி தரோம். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவுங்க. எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. 2 ஓனர் மட்டும்தான். கண்டிப்பாக விலை குறைப்பு உண்டு நேரில் வரவங்களுக்கு. திரும்ப சொல்கிறேன், இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப நேரம் நிற்காது. ஆட்டோ கியர்லலாம் நான் போட்ட ஏற்கனவே போட்ட வண்டியெல்லாம் நிறைய வித்துருச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வாங்க. இது யார் மாருதி கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.